செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழிகள் சம்பந்தமான பல முக்கியமான தகவல்கள் இன்று வெளியாகியுள்ளன. குறிப்பாக அந்த வழக்கு தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் பாரப்படுத்துவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக இந்த செம்மணி புதைகுழி சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியினால் ஜனாதிபதி anurakumara dissanayakaவிற்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் பல்வேறு வகையான முக்கியமான தகவல்கள் அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த மனித புதைகுழிகளானது Tamil மக்கள் மீது தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இன அழிப்பிற்கான ஒரு ஆதாரம் என்பதனை தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது அந்த கடிதத்தில். மேலும் கிருசாந்தி குமாரசாமியின் வழக்கு சம்பந்தமான தகவல்களும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக அந்த கிருசாந்தி குமாரசாமியின் வழக்கு சம்பந்தமாக நடைபெற்றிருந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது மீட்கப்பட்டிருந்த அந்த பதினைந்து பேருடைய எலும்புக்கூடுகள் தற்பொழுது வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் இருப்பதாகவும் அதனை மீட்டு இலங்கைக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அதனூடாக இந்த வழக்கினை, அதாவது கிருசாந்தி குமாரசாமியின் வழக்கினையும் தற்பொழுது செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கினையும் ஒன்றாக இணைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதனான பல்வேறு வகையான தகவல்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதனையும் தாண்டி இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் என்று ஒரு ஊடக சந்திப்பினை நடத்தியுள்ளார். அதில் முக்கியமாக இந்த புதைகுழி, அதாவது செம்மணி புதைகுழி சம்பந்தமாக இராணுவத்தினருக்கு தெரியாமல் இருந்திருக்காது என்றும் இந்த குற்றங்களை இராணுவத்தினரே செய்துள்ளார்கள் என்பது சம்பந்தமான தகவல்களை அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இந்த செம்மணி புதைகுழி சம்பந்தமாக இன்று வெளியாகி இருக்கக்கூடிய அந்த புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இரு பிரிவுகளாக நடைபெற்று வந்த அகழ்வு பணிகளானது தற்பொழுது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த அகழ்வு பணிகளானது மீண்டும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் அது சம்பந்தமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இந்த மனித புதைகுழி, அதாவது செம்மணி மனித புதைகுழி விவகாரங்களானது இலங்கை அரசாங்கத்திற்கும் இலங்கையினுடைய இராணுவத்திற்கும் பெரும் சிக்கலை கொடுக்கின்ற ஒரு விடயமாக தான் மாறி வருகின்றது. ஏனென்றால் இந்த மனித புதைகுழியிலிருந்து ஆரம்பத்தில் ஏராளமான மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தாலும் அது சம்பந்தமான தடய பொருட்கள், அதாவது அந்த எலும்புக்கூடுகள் யாருடையது என்பதனை கண்டுபிடிப்பதற்கான எந்த விதமான தடய பொருட்களும் இல்லாத நிலையில் அந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. குறிப்பாக ஆடைகள் கூட இல்லாத நிலையில் அந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. இருப்பினும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்த அகழ்வு நடவடிக்கையின் போது பல்வேறு வகையான தடய பொருட்கள் அல்லது சான்று பொருட்கள் அந்த மனித புதைகுழி வலயத்தில் இருந்து மீட்கப்பட்டிருந்தன. குறிப்பாக சிறுவர்களுடைய பல்வேறு வகையான தடய பொருட்கள் அங்கு மீட்கப்பட்டிருந்தன. அதாவது சிறுவர்கள் விளையாடுகின்ற பொம்மை, காப்பு, அவர்களுடைய துணி, சட்டை, சரம் போன்றவை அங்கு மீட்கப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் அங்கு கொன்று புதைக்கப்பட்டவர்கள் சாதாரண குடிமக்கள் என்பதனை உறுதிப்படுத்துகின்ற வகையில் அந்த சான்று பொருட்கள் அமைந்திருந்தது. இவ்வாறான நிலையில் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருந்த அகழ்வு பணிகளின் போது அங்கு கொன்று புதைக்கப்பட்டவர்கள் கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் மனிதாபிமானமற்ற முறையில் புதைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்திருந்தது. குறிப்பாக அடித்துடைக்கப்பட்ட கைகள் கால்களுடன் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. மடக்கப்பட்ட நிலையில் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. ஒன்றுடன் ஒன்று செருவி அல்லது ஒன்றுடன் ஒன்று கலந்த நிலையில் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் அது ஒரு கொடூரமான கொலைக்களமாக செம்மணி இருந்தது என்பது தற்பொழுது அந்த அகழ்வு நடவடிக்கைகள் ஊடாக வெட்ட வெளிச்சமாக தெரியக்கூடியதாக உள்ளது. இவ்வாறான நிலையில்தான் இந்த மனித புதைகுழி விவகாரமானது இலங்கை அரசாங்கத்திற்கும் இலங்கை இராணுவத்திற்கும் கடுமையான சிக்கல்களை கொடுக்கின்ற ஒரு மனித புதைகுழியாக மாறி வருகின்றது. குறிப்பாக ஒரு தசாப்தத்திற்கு பின்னர் நடந்த கொடுமைகளை செம்மணி பேசுகின்ற வகையில் தற்பொழுது அந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. இவ்வாறான நிலையில் இந்த செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு விசாரணைகளானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் பாரப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இதுவரை காலமும் அந்த நடவடிக்கைகளை, அதாவது இந்த புதைகுழி சம்பந்தமான விசாரணைகளை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரை மேற்கொண்டு வந்திருந்தனர். அந்த வகையில் இந்த விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம், அதாவது சிஐடியினரிடம் பாரப்படுத்துவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கானது எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது இது சம்பந்தமான நடவடிக்கை சட்டமா அதிபரினால் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அந்த பதினைந்தாம் தேதி நடைபெறுகின்ற அந்த வழக்கு நடவடிக்கைகளின் போதே இந்த சம்பந்தமான உறுதியான தகவல்கள் வெளியாகும். இந்த வழக்கானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம், அதாவது சிஐடியினரிடம் பாரப்படுத்தப்பட உள்ள நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி anurakumara dissanayakaவிற்கு ஒரு கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்துள்ளது. அதாவது இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமாக ஒரு கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்துள்ளது. அந்த கடிதத்தில் பல்வேறு வகையான தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் கையெழுத்திட்டு இந்த கடிதத்தினை அனுப்பி வைத்துள்ளனர். இந்த கடிதத்தில் முக்கியமான சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக செம்மணியில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருந்த கிருசாந்தி குமாரசாமியினுடைய வழக்கினையும் இந்த செம்மணி சித்துப்பாத்தி வழக்குடன் இணைத்து முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக இந்த கிருசாந்தி குமாரசாமியின் கொலை வழக்கில் வழங்கப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் அங்கு நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது பதினைந்து மனிதர்களுடைய எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அந்த அடையாளப்படுத்தப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள் அங்கிருந்து மீட்டெடுக்கப்பட்டு ஆய்வுகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. அந்த பதினைந்து எலும்புக்கூடுகளும் ஆய்வுகளுக்காக ஸ்கொட்லாந்தில் உள்ள கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் அது சம்பந்தமான ஆய்வறிக்கைகள் இதுவரை கிடைக்கப்பட்டிருக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் அந்த ஆய்வுகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்த அந்த பதினைஞ்சு பேருடைய எலும்புக்கூடுகள், அதாவது உடலங்களும் இதுவரை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வரப்படவில்லை. அவ்வாறான நிலையில் அந்த எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் அவர்களுக்குரிய இறுதிச் சடங்கினை செய்ய முடியாத நிலையில் தற்பொழுது வரை காணப்படுகின்றனர். இந்த நிலையில் ஸ்கொட்லாந்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற அந்த பதினைந்து எலும்புக்கூடுகளை மீட்டு இலங்கைக்கு கொண்டு வந்து அதை உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அது சம்பந்தமான ஆய்வு அறிக்கைகளை இந்த வழக்குடன், அதாவது செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்குடன் சேர்த்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற தகவலும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் தமிழர் தாயக பகுதியில் இவ்வாறான மனித புதைகுழிகள் அகழ்ந்தெடுக்கப்படுவதானது Tamil மக்கள் மீது திட்டமிட்ட வகையில் ஒரு இன அழிப்பு செய்ததற்கான ஒரு சான்றாக இருக்கின்றது என்பதனையும் இந்த கடிதத்தில் தமிழரசு கட்சியினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த விசாரணைகள் வெளிப்படையாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் இதில் சர்வதேச நிபுணர்களுடைய ஆலோசனை அல்லது கண்காணிப்பு இருக்க வேண்டும் என்பதனையும் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி anurakumara dissanayakaவிற்கு எழுதிய கடிதத்தில் திட்ட தெளிவாக குறிப்பிட்டு காட்டியுள்ளது. மேலும் யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதும் ஏராளமானவர்கள் தங்களுடைய உறவினர்களை, அதாவது காணாமலாக்கப்பட்ட உறவினர்களை தேடி வருகின்றனர். அவ்வாறான நிலையில் இந்த புதைகுழி விசாரணைகளானது ஒரு வெளிப்படைத்தன்மையான விசாரணைகளாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும், அந்த விசாரணைகள் நடைபெறுகின்ற விடயங்கள் அல்லது அறிக்கைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றும், பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றும், அதனூடாக இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் அது சம்பந்தமான தகவல்களை அறிந்து கொள்வதற்கான உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பது சம்பந்தமான தகவல்களும் அல்லது கோரிக்கைகளும் அந்த கடிதத்தில், அதாவது ஜனாதிபதி anurakumara dissanayakaவுக்கு இலங்கை தமிழரசு கட்சி அனுப்பி வைத்த கடிதத்தில் குறிப்பிட்டு காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பல்வேறு வகையான கோரிக்கைகள், அதாவது இந்த மனித புதைக்குழி விவகாரங்கள் சம்பந்தமான பல்வேறு வகையான கோரிக்கைகள் இலங்கை தமிழரசு கட்சியினரால் ஜனாதிபதி anurakumara dissanayakaவுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டு காட்டப்பட்டுள்ளது. அதில் முக்கியமான விடயங்களையே நான் இந்த பதிவில் தந்துள்ளேன். இதற்கு மேலாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் இன்று யாழ் மாவட்டத்தில் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றினை நடத்தியிருந்தார். குறிப்பாக அந்த ஊடக சந்திப்பில் இந்த செம்மணி விவகாரங்கள் சம்பந்தமான பல்வேறு வகையான தகவல்களை தெரிவித்திருந்தார். அந்த தகவல்களில் இருந்து அவர் இந்த செம்மணி புதைகுழி விவகாரங்களுக்கு இராணுவத்தினரே பொறுப்பு என்றும், இராணுவத்துக்கு தெரியாமல் இந்த குற்றங்கள் அங்கு நடந்திருப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லை என்றும், ஆக மொத்தத்தில் இந்த குற்றங்களுக்கு இராணுவத்தினரே முழு பொறுப்பு என்ற மாதிரியான கருத்துக்களை அவர் பதிவிட்டிருந்தார். இன்று நடந்திருந்த அந்த ஊடக சந்திப்பில் இந்த செம்மணி விவகாரங்கள் சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
செம்மணி சம்பந்தமான விடயத்திலே போதிய அக்கறை எடுக்க வேண்டிய அல்லது உள்ளது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே தான், அதுவும் இடப்பெயர்வுக்கு பின் நாங்கள் திரும்பி மீள யாழ்ப்பாணத்தில் குடிபெயர்ந்தவர்களே நான் ஒருவன், என்னுடைய குடும்பம் அவ்வாறே வடமராட்சியிலிருந்து மீள என்று பல குடும்பங்கள் இங்கே பாதிக்கப்பட்டது என்பதை நான் நேரடியாக அறிவேன். ஆகவே இந்த அச்சுறுத்தல் காலத்திலே வாழ்ந்தவன் என்ற முறையில் இந்த செம்மணி ஒரு பாரதூரமான மனித இனப்படுகொலை கொலைக்கான ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அது அந்த வகையில் இப்பொழுது இந்த செம்மணி, அதாவது செம்மணி என்ற பெரும் நிலப்பிறப்பிலே சித்துப்பாத்தி என்றது அரியாலை மக்களுக்கான சுடுகாடு, இடுகாடும் சேர்ந்தது. அவை அங்கே இவ்வளவு தூரம் மக்களை புதைத்திருக்கிறார்கள், குழந்தைகளை புதைத்திருக்கிறார்கள் என்றால் இதை விட வேறு எந்த ஆதாரங்களும் தேவையில்லை. இங்கே ஒரு கொடூரமான இனப்படுகொலை, மனித படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை இல்லை அங்கே குடியிருந்த இராணுவங்கள் அந்த காலத்தில் அதிலே தான் இருந்தனர். அவை அதை அறுதரம் மறுதளிக்க முடியாது. முள்ளி சந்தியிலே இருந்து செம்மணி வரையிலே அடர்த்தியாக இராணுவ பிரசன்னம் இருந்தது. அவை அந்த இராணுவத்துக்கு தெரியாமல் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களே தான் இவ்வளவு கொலைகளையும் முந்நூறு நானூறு அல்லது அஞ்சூறு அறுநூறுன்னு சொல்கிறார்கள். அவ அந்த அளவுக்கு எண்ணிக்கையான நூற்றுக்கணக்கான சிவிலியன்ஸ்களை, பொதுமக்களை, குழந்தைகள் உட்பட கொன்று குவித்திருக்கிறார்கள், தாற்றிருக்கிறார்கள் என்ற நிலை இங்கே வெளிவருகிறது. இப்பொழுது வரையிலே இந்த ஆய்விலே அறுபத்தஞ்சு உடலங்கள் கண்டெடுக்கப்படுகிறது. இன்னும் மேலும் நூற்றுக்கணக்கிலே அது கண்டெடுக்கப்படலாம் அந்த பிரதேசத்தில் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே இந்த அரசாங்கமானது இந்த இதை உண்மையை இனி ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இராணுவத்தை அன்று விமன் வீரவன் ச சரத் வீரக போன்றவர்களுடைய அடாத்தாக கதைக்கிறதை எல்லாம் கைவிட்டுவிட்டு இந்த ஆய்வுக்கான வெளிநாட்டு நிபுணர்கள் உடைய ஃபொரன்சிக் அனாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றுக்குமான நிதியை தயக்கமின்றி வழங்கி முழுமையான ஆய்வு செய்து அந்த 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 அநீதிக்கு உட்பட்டவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் நீதி வழங்குவதற்கான சர்வதேச நீதியாக அது நடைபெற வேண்டும். ஏனென்றால் இந்த இந்த விடயம் வந்து அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினாலேயே செய்யப்பட்டது ஒன்று. ஆகவே அந்த அரசாங்கமே இதை முழுமையாக விசாரிப்பது என்பது சாத்தியமில்லை, அல்லது நியாயம் வழங்கக்கூடிய நீதி வழங்கக்கூடிய சூழ்நிலை இராது என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே அரசாங்கம், குறிப்பாக ஜனாதிபதி, இந்த ஆய்வுக்கான அரசு தொடர் நடவடிக்கைக்கான போதிய நிதியை வழங்கி நீதி வழங்குவதற்கான எல்லா செயல்பாடுகளையும் ஜனாதிபதி செய்ய செய்ய வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அது.
இவ்வாறான கருத்துக்களையே பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் இன்று பதிவிட்டிருந்தார். இந்த மனித புதைகுழி தொடர்பாக சர்வதேச விசாரணையே தேவை என்ற கருத்து தற்பொழுது பலர் மத்தியில் நிலவி வருகின்றது. குறிப்பாக தமிழர்கள் மத்தியில் இந்த விசாரணைகளானது சர்வதேச விசாரணைகளாக நடத்தப்பட வேண்டும் என்றும் உள்ளக விசாரணைகளில் நம்பிக்கை இல்லை என்பதனை திட்ட தெளிவாக தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக Tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், சிவில் சமூகத்தினை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டிலேயே உள்ளனர். குறிப்பாக மனித புதைகுழி விவகாரங்களுக்கு சர்வதேச விசாரணையே தேவை என்ற நிலையில் அவர்கள் உள்ளனர். இவ்வாறான நிலையில் இலங்கை அரசாங்கத்திற்கு கீழ் நடைபெற்று வருகின்ற இந்த விசாரணைகளில் சர்வதேச கண்காணிப்பு நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமான தகவல்களை அல்லது கோரிக்கைகளை தற்பொழுது தொடர்ச்சியாக விடுத்து வருகின்றனர். இவ்வாறு செம்மணி புதைகுழி சம்பந்தமாக வெளியாகின்ற அனைத்து தகவல்களும் நம்ம களத்தினூடாக தொடர்ச்சியாக தந்து கொண்டே இருப்போம். அவ்வாறான ஒரு தகவலுடன் நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.